ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் சண்டேன்னாவே ஞாபகம் வர்றது என்ன? நான்வெஜ் மட்டும்தான் மைண்ட் செட்டில் இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றோம், ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்குறோம் அப்படின்ற கான்செப்ட் தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி நானும் எந்திரிச்ச உடனே மைண்டு நான்வெஜ்ஜுக்கு தாங்க போச்சு. அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலான்ட்டு பூலாவரி டு நாளிக்கல்பட்டி போகிற வழியில் முன்னாடியே இருக்குங்க, லொக்கேட் ஆகிருக்குங்க ஒரு ஏரிங்க. அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குங்க. லோகு, கட்லா, ஜிலேபி அப்படின்னு சொல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படியே அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே கிடைக்குங்க. நம்ம இன்றைக்கி வந்து எடுத்தது தான் கட்லா மீனுங்க. 5 கிலோவில் எடுத்தேங்க. ஏன்னா நம்ம சில்லியும் போடணும் இல்லைங்களா? சில்லி அப்புறம் மீன் குழம்பு அது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்ணும் இல்லைங்களா? ஏரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இவர் வெட்டுறவர் நம்ம தெரிஞ்சவருங்க. ரொம்ப நீட்டாக வெட்டுவார். பர்ஃபெக்டாக நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி ஸ்லைஸாக பீஸ் போட்டு தருவார். அதே மாதிரி நம்ம மீனையும் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வெட்டி அப்படியே ஸ்லைஸ் பண்ணிகிட்ருக்காருங்க. அப்படியே ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சில்லிக்கு எப்படி வேணுமோ சில்லிக்கு வாங்கிக்கலாம், குழம்புக்கு எப்படி வேணுமோ குழம்புக்கு வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வறுவல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்கனாலும் அதுக்கும் தனியாக கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இவர் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள் ஸ்லைஸ் போட்டார். இப்போ வறுவலுக்கு தனியாக, சில்லிக்கு தனியாக எடுத்து போட்டு அப்படியே பேக் பண்ணி வாங்கிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் இந்த மாதிரி ஏரியில் வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.